Hi everyone, இந்த பதிவின் மூலம் ராசிகளை மையமாக வைத்து ஒவ்வொரு ராசிகளின் குண நலன்கள் என்ன, சுபாவங்கள் என்ன போன்ற விவரங்களை நாம் காண இருக்கிறோம். இதை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் நமது வீட்டில் ஒரு மேஷராசிக்காரர் இருந்தார் என்றால் அவர் சுபாவங்கள் என்ன, அவரை எவ்வாறு நாம் பக்குவமாக கையாள்வது. இல்லை சார், நான் ஒரு கல்யாணம் பண்ண போகிறேன், எனக்கு வரக்கூடிய மனைவி மேஷராசி, எனக்கு வரக்கூடிய கணவர் மேஷராசி என்று தெரிந்து கொண்டால் அவருடைய சுபாவங்களை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் நமது வாழ்க்கை பயணத்தை எவ்வாறு அமைத்து கொள்ளும் பொழுது அவர்களை முழுவதுமாக ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாக கொண்டு வர முடியும் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவு என்பது கண்டிப்பாக ஒரு நல்ல உதவிகரமான பதிவாக இருக்கும். எனவே இந்த முழு பதிவையும் நீங்கள் கிரகித்து கொள்ளும் பொழுது மேஷராசிக்காரர்கள் தங்களது வாழ்வியலை கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முடியும். காலபுருஷ ராசியின் முதல் ராசி இந்த மேஷ ராசி. இதன் சின்னம் ஒரு ஆடு, ஆட்டின் தலையைத்தான் இந்த மேஷராசிக்கு சின்னமாக கொடுத்திருப்பார்கள். இந்த ராசியாதிபதி செவ்வாய் என்பது பொதுவாகவே அனைவருக்கும் தெரியும். அதாவது எதிர்ப்புகளை முறியடித்து மேலும் மேலும் முன்னேறக்கூடிய அமைப்பு என்பது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே ஆரம்பத்தில் இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் என்பது கிடைப்பதில்லை. ஒரு போராட்டம் நிறைந்த தொடக்கமாகத்தான் இவர்களது சிறு வயது என்பது காணப்படுகிறது. ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஓரளவுக்கு மனப்போராட்டங்கள் என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏதாவது செய்த ஒரு விஷயத்தை ஒன்றல்லது இரண்டு மூன்று முறை செய்து சில தவறுகள் நேர்ந்தாலும் அந்த தவறுகளுக்கு பிறகு அவர்கள் அனுபவ பாடமாக அந்த விஷயத்தை அவர்கள் படித்து கொள்வார்கள். ஆரம்பத்தில் பொதுவாக ஒரு தடுமாற்றம் என்பது இவர்களுக்கு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல திருப்பம் என்பது ஏற்படும். ஆனால் அந்த போராட்ட காலம் என்பது இவர்களுக்கு பல விதங்களில் இன்னல்கள், அதாவது நாம் எங்காவது போய்விடலாமா, யாரிடம் போய் நாம் சொல்லி இந்த விஷயத்தை அழுவது என்று மனதளவில் நிறைய போராட்டங்களை, ஒரு சிலருக்கு வறுமையில் ஏற்படக்கூடிய போராட்டங்களாக இருக்கும், ஒரு சிலருக்கு வெளியே சொல்ல முடியாத சில போராட்டங்களாகவும் இருக்கும். காலத்தில் பிறகு இவர்கள் நடு வயதில் வரும் பொழுது ஒரு திருப்புமுனை என்பது இவர்களுக்கு பொதுவாகவே அவரவர் சார்ந்த தொழில் அல்லது துறைகளில் ஏற்படும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு முப்பது வயதில் இவர்களுக்கு இந்த திருப்புமுனை என்பது ஏற்படும். பிறகு இவர்களுக்கு இன்னொரு அடி காத்திருக்கும். அதனை ஒரு பேரடி என்று சொல்லலாம். அந்த பேரடி என்பது இவர்களுக்கு ஒரு வீழ்ச்சியை கொடுக்கும்.
அந்த வீழ்ச்சியை சந்தித்த பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல விஸ்வரூப வெற்றி என்பது ஏற்படும். தன்னை முன்னிலைப்படுத்தி போல்டாக ஒரு அச்சீவ்மெண்ட்டை இவர்கள் அடைவார்கள். இவர்களுக்கு ஒரு ஆம்பிஷன் என்பது இருந்து கொண்டே இருக்கும். கஷ்டத்தை தாண்டி நிரூபிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இவர்கள் வந்து அமர்வார்கள். பிறகு எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் டோட்டல் கண்ட்ரோல் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, அனைத்து விஷயங்களையும் இவர்கள் முழுவதுமாக கண்ட்ரோல் செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதாவது இவர்களை தளபதி என்றும் கேப்டன் என்றும் லீடர் என்றும் நாம் இவர்களை அழைக்க முடியும். அதாவது இவர்கள் பொதுவாகவே பல பேரை வைத்து வேலை வாங்குவது, டீம் லீடராக செயல்படுவது, தனக்கு கீழ் ஏராளமான நபர்களை வைத்து அதன் மூலம் வேலை வாங்குவது அல்லது அவர்களை வழி நடத்துவது போன்ற துறைகளில் நாம் இவர்களை காண முடியும். இவர்களை ஒரு கமாண்டர் என்று பொதுவாகவே சொல்லலாம். இந்த கிரகத்தை தான், அதாவது இந்த ராசியின் அதிபதி செவ்வாயைத்தான் சேனாதிபதி என்று அழைப்பார்கள். இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை முழுவதுமாக நாம் கொடுக்க வேண்டும். அந்த மரியாதையை அவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்று வந்துவிட்டால் கண்டிப்பாக பின்வாங்கி விடுவார்கள். சரிங்க சார், இவர்களிடம் நாம் ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை எப்படி எதிர்பார்ப்பது? அதாவது அது ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த குழந்தை படித்து மார்க் வாங்க வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை நாம் அவர்களிடம் கொடுக்கும் பொழுது யாராலும் செய்ய முடியாத இந்த வேலையை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். யாராலும் நன்றாக ஸ்கோர் பண்ண முடியாத இந்த சப்ஜெக்டை உன்னால் நன்றாக ஸ்கோர் பண்ண முடியும். யாராலும் விளையாட முடியாத இந்த ஆட்டத்தை நீங்கள் விளையாடும் பொழுது வெற்றி கிடைக்கும் என்பதுதான் இவர்களுக்கு உண்டான அந்த கீவேர்டு. இந்த வார்த்தையை நீங்கள் மேஷராசிக்காரர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் சொல்லி அந்த பொறுப்பை நீங்கள் அவர்களிடம் ஒப்படைத்து பாருங்கள். பிறகு they will come out with flying colours என்று நாம் இவர்களை சொல்ல முடியும். அதாவது இவர்களை பொதுவாக ஒருத்தர் அமுக்கி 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 ஜீரோ பாயிண்டில் கொண்டு வந்து விட்டாலும் யாரது உதவியும் இன்றி இவர்களுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் என்பது ஏற்படும். பின் வயதில் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உண்டு. அதுவும் வித்தவுட் சப்போர்ட்.
எந்த சூழ்நிலையிலும் அந்த ஃபீனிக்ஸ் பறவையை போல் உயிர்த்தெழுந்து வரக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இவர்களை ஒரு ஓப்பன் புக் என்று சொல்லலாம். மேலும் இவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை ஓப்பன் டாக் என்றும் நாம் இவர்களை பற்றி சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் மறைத்து வைத்தோ அல்லது சுழிவு நெளிவுகளுடனோ இவர்கள் பேசுவதில்லை. யாரிடமும் இவர்கள் பொதுவாகவே ரொம்பவும் கையை கட்டி வாயை கட்டி வேறு வழி இல்லை, உங்களது உதவி எங்களுக்கு வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் சொல்லுவதில்லை. மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் முதன்மையானவர்களாக இருக்கிறார்கள். These people are very attractive and they look very confident. இவர்களை பார்க்கும் பொழுதே அந்த நம்பிக்கை, அந்த கம்பீரம், அந்த மிடுக்கு என்பது இவர்களுக்கு ஏற்படும். திருமண வாழ்வை எடுத்தால் இவர்களுக்கு ரெண்டாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் சுக்கிரனே வருவதனால் ஓரளவுக்கு திருப்தியான திருமண வாழ்வு உண்டு என்றாலும் கொஞ்சம் திருமணத்துக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு விரயம் என்பது ஏற்படும். அதனை சுப விரயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் காலபுருஷ ராசிக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தில்தான் விரயம் அடைகிறார் என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். மேலும் இவர்களுக்கு நல்ல பேச்சு திறமை உண்டு. They look very bold. இவர்கள் ஓரளவுக்கு லீடர்ஸாக வருவதற்கு நல்ல யோகம் செய்தவர்கள் என்று இவர்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நல்ல இன்ஸ்பைரேஷன் உண்டு. தனிக்காட்டு ராஜாவாக சுதந்திர உணர்வு அதிகம் கொண்டவர்களாக, யோசிக்காமல் எந்த விஷயத்தையும் வேகமாக செய்பவர்களாக இவர்களை காணலாம். திடீர் யோகம் இவர்களுக்கு அதிகமாக ஏற்படும். ஒரு நல்ல ஆற்றல், எனர்ஜி என்பது இவர்களிடம் வந்து கொண்டே இருக்கும். விஷயங்களை வெளியே தெரியாமல் செய்வதிலும் இவர்கள் கொஞ்சம் கில்லாடிகளாக இருப்பார்கள். நிறைய இந்த பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய நபர்களுக்கு நல்ல கலை ஞானம் என்பது உண்டு. அவர்கள் பரணி நட்சத்திரம் என்பதை வெகு எளிதாக அவர்களது பெயரின் ஆரம்ப எழுத்து எல் என்று வருவதை வைத்தே நாம் கண்டுபிடித்து விடலாம். பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் அமைதியாக இருப்பதில்லை. ரிஸ்க் எடுப்பது என்பது இவர்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு பராக்கிரமமாக செயல்படுத்துவது, இந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பது, மேலும் கடினமான உடல் உழைப்பு, அது ஒரு ஒயிட் காலர் ஜாபாக இருந்தாலும் கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவது. இவர்களை அதிகமாக நாம் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் நாம் இவர்களை பார்க்க பார்க்க முடியும். இவர்கள் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் சில நேரத்தில் கம்பீரமாகவும் விட்டு கொடுக்காமலும் பேசுவார்கள்.
எவ்வாறு யோசிக்கிறார்களோ அவ்வாறே நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இவர்களிடம் உண்டு. This people are also very competitive. அதாவது எந்த ஒரு கடினமான போட்டியாக இருந்தாலும் முதலில் வந்து நிற்கக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். இவர்களை நல்ல ப்ரொடெக்டர்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த ப்ரொடெக்ஷன் ஜாப்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து வேலைகளிலும் மிலிட்ரியாக இருக்கலாம், தீயணைப்பு துறையாக இருக்கலாம், பெரிய இந்த பில்டிங்ஸ் கட்டக்கூடியது, டாக்டர்ஸ் போன்ற துறைகள், அல்லது ரஃப் அண்ட் டஃப்பாக செயல்படக்கூடிய இந்த ஸ்போர்ட்ஸ் கோச் போன்ற துறைகளிலெல்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். இவர்களுக்கு நடுவில் ஒரு பேரடி என்பது ஏற்படும் என்று நான் சொன்னேன் அல்லவா. பொதுவாகவே காலபுருஷ ராசிக்கு ஆறாம் ராசியாக வரக்கூடிய புதன் புத்திசாலித்தனத்தை குறிகாட்டுகிறது. மேஷ ராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய இந்த புதன் என்பவர் புத்தி கூர்மை நிறைந்த நபர்களை குறிகாட்டுகிறார். மேலும் இந்த ஆறாம் இடம் என்பது கடன் அல்லது நோயை குறிகாட்டுகிறது. அதாவது ருணம், ரோகம், சத்ருஸ்தானம். எனவே தன்னை விட அதிகம் இவர்களுக்கு, அதாவது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புத்திசாலித்தனம் இருக்கிறது, தனக்கு புத்திசாலித்தனம் இல்லை என்று நம்பி இவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட துறைகளாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கே தெரியாமல் அந்த எதிர்நபர்களிடம் கொஞ்சம் ஏமாந்து போய்விடுகிறார்கள். பிறகுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய கடன் வந்துவிட்டது, நாம் மோசம் போய்விட்டோம், நாம் இதில் ஏமாந்து விட்டோம் என்று இவர்கள் உணர்ந்த பிறகு அந்த ஒரு அடியிலிருந்து இவர்கள் வெளியே வருவதற்கு கொஞ்சம் நாள் எடுத்தாலும் பிறகு இவர்கள் வெளியே வந்து விடுகிறார்கள். இங்கு ராசியாதிபதியே அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் சில நேரங்களில் இவர்களுக்கு வரவேண்டிய இந்த இன்னல்களையோ துன்பங்களையோ இவர்களே ஏற்படுத்தி கொள்கிறார்கள். மேலும் ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு பத்தாம் வீட்டில் உச்சமடைகிறார் என்பதனால் இவர்கள் ஒரு வேலை சம்பந்தமாகவோ அல்லது வியாபாரம் சம்பந்தமாகவோ ஒரு இடம் வாங்கும் பொழுது தெளிவாக இருக்கிறார்கள். ராசியாதிபதி நான்காம் வீட்டில் நீசம் என்பதனால் தங்களது சொந்த தேவைக்கு ஒரு வீடு வாங்கும் பொழுதோ ஒரு இடம் வாங்கும் பொழுதோ நான்காம் வீட்டில் செவ்வாய் நீசம் என்பதனால் ஏதோ ஒரு விஷயத்தை இவர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். பிறகு நாம் இவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்கிவிட்டோம், நாம் இங்கே தவறு செய்து விட்டோமா, சரியான ஒரு நபரை வைத்து இந்த வீட்டை கட்டவில்லையா, மீண்டும் செலவு செய்து இதை புதுப்பிக்கலாமா என்று தங்களை அறியாமலே இவர்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதைப்போல் சில நேரத்தில் ஏழாம் வீட்டில் உச்சமடையக்கூடிய சனி என்பவர் இங்கு பாதகாதிபதியாக வருவதனால் வியாபார கூட்டாளிகளுடன் கூட சில நேரத்தில் இவர்கள் தங்களை அறியாமல் விட்டு விடுகிறார்கள், அல்ல என்றால் ஏமாந்து விடுகிறார்கள் என்றும் நாம் இவர்களை பற்றி சொல்ல முடியும். இந்த விஷயத்திலும் இவர்கள் கவனமாக இருந்தால் கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு ஒரு நல்ல உச்ச நிலை என்பது ஏற்படும். மேஷராசியில் பிறந்த பெண்கள் பொதுவாகவே கொஞ்சம் படபடவென்று பேசக்கூடிய சுபாவம் உண்டு. தெரியாத ஒரு நபராக இருக்கலாம், அது ஒரு ஆண் ஆக கூட இருக்கலாம், ஜென்ஸாக கூட இருக்கலாம். ஏதோ நன்றாக பழகினது போல் படபடவென்று பேசிவிடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு மனதில் எதுவுமே கிடையாது. அதனால் மேஷராசி பெண்களை மனைவிகளாக வைத்திருக்கக்கூடிய கணவன்கள் என்ன நம்மளுடைய ஒய்ஃபு இந்த நபருடன் இவ்வாறு பேசி கொண்டிருக்கிறாரே என்று எண்ண வேண்டாம். அவர்களுடைய பொதுவான சுபாவமே அதுதான் என்பதை நீங்கள் இங்கு குறித்து வைத்து கொள்ள வேண்டும். இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், இவர்கள் தங்களது கோபத்தையும் வேகத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் செய்வதன் மூலம் இவர்கள் பலவிதமான நோய்களிலிருந்து அதனை வராமல் அதன் தாக்கத்தை இவர்கள் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். பொதுவாகவே இவர்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் என்பது ஏற்படும். மேலும் இந்த ராசியில் புத்திரஸ்தானாதிபதி சூரியன் உச்சம் என்பதனால் நிறைய மேஷராசிக்காரர்களுடைய குழந்தைகளை நாம் அரசு அதிகாரிகளாக, அரசாங்கத்தில் ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருப்பவர்களாக நாம் காண முடியும். இதையும் தவிர இவர்களுடைய இந்த பூரணமான ஸ்ட்ரென்த் என்பது இவர்களது தலையில்தான் இருக்கிறது. மேஷராசியை பற்றி ஒரு வரியில் நாம் சொல்ல வேண்டும் என்றால், இந்த இந்த ராசியின் சின்னம் ஆடு என்பது சில நேரங்களில் பின்னே செல்வதை நாம் காண முடியும். ஒரு ஆடு பின்னே செல்கிறது என்றால் அது பயந்து செல்கிறது அல்லது பின்வாங்கி செல்கிறதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது எந்த அளவுக்கு பின்னே செல்கிறதோ அந்த அளவு தனது ஆற்றலையும் சக்தியையும் வேகத்தையும் மொத்தமாக எடுத்துக்கொண்டு முன்னேறி வந்து மொத்தமாக நம்மை தாக்கப் போகிறது என்று நாம் எடுத்துக்கொண்டு அதற்கு தயாராக இருக்க வேண்டும். எனவே மேஷராசி நபர்களை நீங்கள் மிகுந்த மரியாதையுடனும் நன்னடத்தையுடனும் மிகவும் ஜாக்கிரதையாக அவர்கள் மனம் புண்படாத அளவுக்கு, அவர்கள் உணர்வுகளை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் நடந்து கொண்டால் அவர்களைப் போல் உங்களை தாங்குபவர்கள் இல்லை, அவர்களைப் போல் உங்களை தூக்கி விடுபவர்களும் இல்லை என்று நாம் சொல்லலாம். பார்ப்பதற்கு ஓரளவுக்கு என்ன சார் அவர் ரொம்ப கோபமாக இருக்கிறாரோ என்று எண்ண வேண்டாம். ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேஷராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, குரு வழிபாடு, அவரவருக்கு பிடித்த குரு பகவானை வழிபாடு செய்யலாம். இவர்கள் திருவண்ணாமலை, பழனி போன்ற மலை மேல் இருக்கக்கூடிய ஜோதி வரக்கூடிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் என்பதை பெற முடியும். ரெட் இவர்களுக்கு சிவப்பு என்பது லக்கி கலர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கலர். மேலும் இவர்கள் பவளம் அண்ட் மஞ்சள் புஷ்பராகம், இவர்களது உடல் உபாதைகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்கு பவளம் அணிந்து கொள்ள வேண்டும். பொருளாதார ரீதியாக நல்ல வெற்றி அடைவதற்கு இவர்கள் மஞ்சள் புஷ்பராகம் அணிந்து கொள்வதன் மூலம் கண்டிப்பாக மேலே வெற்றி பெற முடியும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு விஷயங்களில் இவர்கள் அடி வாங்கினாலும் உயிர்த்தெழுந்து வந்து தங்களது முழு பராக்கிரமத்தையும் எதிர்ப்புகளையும் முறியடித்து மேலும் மேலும் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயம். மேலும் இந்த பத்திரங்கள், ஒப்பந்தம், கையெழுத்து போடுவது மற்றவருக்காக போன்ற விஷயங்கள், நமக்கு இந்த விஷயம் தெரியாது, அவர் நம்மை விட அதிபுத்திசாலித்தனம் நிறைந்தவர் என்று நினைத்து மற்றவர்களிடம் விட்டு கொடுக்காமலோ ஏமாறாமலோ இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு மேன்மையான நிலை இவர்களால் அடைய முடியும். நண்பர்களே, உங்களது உறவினர்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ மேஷராசியில் இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களிடம் பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.